வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. 6000 ரூபாய் புயல் நிவாரணம் முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. இதில் உள்ள குறைபாடுகள் என்ன? எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்வர் கொண்டு வந்த இந்த ஒரு முயற்சியில் என்ன நடந்தது? ஏன்னா நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஐடி கட்டுறவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து அரசு அலுவலர்கள்லாம் விண்ணப்பத்தை படிவம் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் கொடுத்துருந்தா எவ்வளோ செலவாயிருக்கும், இப்போ இதை கழிச்சதுனால எவ்வளோ செலவாயிருக்கும், முதல்வரின் எண்ணம் முழுமையாக ஈடேறியதா அப்படின்னு சொல்கிறதோடைய விளைவு. அதையும் தாண்டி மிக மிக முக்கியமாக திமுகவையோ இல்லை இந்த புயல் நிவாரணத்தையோ நம்ம வந்து அவங்க பண்ணுறது வந்து தப்பு, அதில் குற்றம் கண்டுபிடிக்கிறது நம்ம நோக்கம் இல்லை. ஆனாலும் குறைகள் இருக்குன்னு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. முதல்வர் கொண்டு வந்தது சரியாக போய் மக்களை சென்றடைந்ததா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் 10,000 ரூபா கொடுங்கன்னு சொன்னார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி மாட்டிக்கொண்டார் அதை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாவற்றை விட ஜெயக்குமார் அவர்கள் அதிமுக இதில் வந்து களத்திலேக்கே வராமல் 2 நாள் அப்படியே ஷோ மாதிரி காட்டிட்டு இன்றைக்கி சிபிசிஎல்ல வந்து எண்ணெய் வந்து போயிடுச்சு அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறார். ஏன் மத்திய அரசை கண்டிக்கவில்லை ஜெயக்குமார்? மாட்டிக்கொண்ட ஜெயக்குமார்னே சொல்லலாம். ஏன் உங்கள் வாய் வரமாட்டேது? இது வரைக்கும் நீங்கள் வந்து மத்திய அரசை எடுத்து நாங்கள் மத்திய அரசில் பிரிச்சுட்டோம் அப்படிலாம் சொன்னீங்க. மத்திய அரசு எடுத்து ஒரு கண்டிச்சம் கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களே. இப்போ சிபிசிஎல் தமிழ்நாடு அரசோடதா மத்திய அரசோடது தானே? அவங்ககிட்ட இருந்து நிவாரணம் வாங்கணும், ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. நீங்கள் வந்து மீனவர்களுக்காக போராடுறேன்னு வேற சொல்கிறீங்க. என்ன நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. ஜெயக்குமார் அவர்கள் பேச்சு மிகப்பெரிய அப்செட். இப்படியே போனால் அடுத்த எம்எல்ஏ சீட்டில் கூட அவர் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறோம் இப்படிலாம் பேசணும்னா. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 6000 நிவாரணம் வந்து அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தது ஓட்டு அரசியலானால் கண்டிப்பாக ஓட்டு அரசியல் தான். மக்கள் நலன் இருந்தாலும் அதில் ஓட்டு அரசியல் இருக்கிறது. எல்லா கட்சியும் ஓட்டு அரசியலாக தான் பார்ப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது என்னென்னா பொதுநலம் அப்படிங்கிறதுல தங்களுடைய நலமும் இருக்குது. அதாவது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அதில் மாற்று கருத்தில் அது ஓட்டாக வேண்டும், அவ்வளோதான். எல்லா கட்சியும் அப்படி தான் பண்ணுவாங்க. இதில் முதலமைச்சர் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லும்போது இயற்கையிலேயே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இல்லைங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ பட்ஜெட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த அரசு ஊழியர் இந்த இது இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்கன்னு நம்ம என்ன கேட்குறோம்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் தளர்த்தி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா முதல்வருடைய எண்ணம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஜெயலலிதா ஆட்சியில் பாருங்கள், 5000 ரூபா கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து வருமான வரி கட்டுறோம் அது கட்டுறோம்னு நிறுத்துறாங்க. வருமான வரி கட்டுறது எங்கள் குற்றமா? சம்பாதிக்கிறோம், வருமான வரி கட்டுறோம், வருமான வரி கட்டுறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், ரொம்ப குறைவாக கூட தான் வருமான வரி கட்டுறோம். எங்கள் வீட்டில் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஆனால் சில பேர் வந்து வருமான வரியே கட்டல, ஆனால் வந்து அவங்க வீட்டில் தண்ணியே நிற்கல, அவங்களும் நிவாரணம் பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் நிறையா வருது. இன்னும் குறிப்பாக வருமான வரி கட்டுறவங்கெல்லாம் ஏதோ உயர்ந்தவர்கள் போலவும் பணம் படைத்தவர்கள் போலவும், வருமான வரி கட்டாதவங்கெல்லாம் பணம் இல்லாதவர்கள் போலவும் ஒரு தோற்றம் இருக்கிறது. அதுவே தவறு.
இன்னும் குறிப்பாக நியாயமாக பார்த்தீங்கன்னா, ஒரு தெருவில் ஒரு வீடு மேலே இருக்கும், ஒரு வீடு கீழே இருக்கும். இந்த வீட்டில் தண்ணி நிற்காது, இந்த வீட்டில் தண்ணி நிற்கும். அப்போ வருமான வரி கட்டுறவங்களுக்கெல்லாம் இதில் நீங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது என்ன ஒரு 200-300 கோடி சேவ் ஆகும் கவர்மெண்ட்டுக்கு, மாற்று கருத்தில். ஆனால் உங்களுடைய நோக்கம் நிறைவேறுதான்னு கேட்குறோம். பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் தான், அதில் வந்து மேல் மட்டம் கீழ் மட்டம் இல்லை. இன்னும் குறிப்பாக ஒரு நிவாரணத்தை நீங்கள் அறிவிக்கிறீங்கன்னா எல்லாரும் பயன்பெறுவாங்க. எல்லா 2000 ரூபா கொடுக்கும்போதெல்லாம் பாருங்கள் காரில் வந்து வாங்கிட்டு போனோம்பாங்க. அதனால் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் அதை பேரம் அந்த பாகுபாடு பார்க்குறது சரியாக நமக்கு புரியல. எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். சென்னையில் மழை வந்ததுப்பா, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்கப்பா ஸ்டாலின். இன்னும் குறிப்பாக முதலமைச்சர் பண்ண நல்ல விஷயம், அக்கௌண்ட்டில் போடாமல், அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அதில் ஒரு 200-300 ரூபா பேசிக்கில் இருக்கிறத பிடிச்சிட்றாங்க. போனதில் அப்படி தான் பிடிச்சாங்க. இவர் கேஷாக கொடுக்குறாரு. ரொக்கமாக கொடுக்குறது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட போய் வீட்டு வீட்டுக்கே போய் அந்த டோக்கன் கொடுத்துருந்தா இன்னும் சிறப்பு. அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கு காசு கொடுக்குறாங்க. அதுலேயே எதிர்கட்சிகள் வந்து உள்ளெல்லாம் வந்து கவுன்சிலர் உட்காந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. திமுக அது வந்து முதல்லயே கண்டிச்சிட்டாங்க, யாரும் உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அங்கொன்று இங்கொன்று நடக்குதுங்கிறாங்க. அதையும் இந்த அரசு பார்க்கணும். இது எல்லாருக்கும் கொடுத்துருந்தா 200-300 கோடி அதிகமாக கொடுத்துருக்கலாம்ங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஏன்னா அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறும். இது திமுகவை பற்றி நம்மளுடைய பார்வை. இல்லை அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, 10,000 ரூபா கொடுங்கிறாரு. இன்னொன்று வந்து ராஜ்நாத் சிங் மத்திய குழுலாம் பாராட்டினதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிறார். உடனே முதலமைச்சர் இன்றைக்கும் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு, மத்திய குழு பாராட்டி இருக்கிறதுன்னு. ஏன்னா அது ஒரு அருமையான துருப்பு சீட்டு திமுக. பாருங்கள், மத்திய குழுவே நல்லா பாராட்டிடுச்சு. அண்ணாமலையால் இதுக்கு இது வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்னு நான் தொடர்ந்து சொன்னோம். இன்னும் அந்த வரி இந்த வரி எல்லாத்துக்கும் வரி, அரிசியிலேருந்து எல்லாத்துக்கும் வரி. ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை கொடுக்க மாட்டீங்க. 100 நாள் வேலை திட்டத்தை கொடுக்கலன்னு மம்தா பானர்ஜி போராடுறாங்க. ஊரக உள்ளாட்சியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கறதுல அந்த நிதி எங்களுக்கு ஃபண்டு பாதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு பீகார் அரசு பண்ணுறாங்க. இப்படி எல்லா மாநிலத்திலும் பிஜேபி ஆளாத மாநிலத்திலலாம் நீங்கள் ஃபண்டு கொடுக்கறத நிறுத்தி வச்சுருக்கீங்க. நிறுத்தி வச்சுருக்காங்கன்னா லேட்டாக லேட்டாக கொடுக்குறீங்க. இப்போ கூட கொடுத்த பணம் பேரிடர் நிவாரணத் தொகைக்கு வருட வருடம் கொடுக்கக்கூடிய தொகை எடுத்தோன்னு 1000 கோடி கொடுத்துட்டாங்க, 1000 கோடி கொடுத்துட்டாங்கன்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, அண்ணாமலையர்களோ கவர்னரோ பாதிப்பு இவ்வளோ ஆகிப்போச்சு, மத்திய குழு வந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து உடனே பணம் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அதில் திமுக கொடுக்கலாம் கேளுங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நாங்கள் கொடுக்குற பணம் தான் வந்து திமுக கொடுக்குதுங்கிறாரு. மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இது பேரிடர் நிவாரணம் ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு மாநில அரசுக்கும் மத்திய அரசு ஒரு வருஷத்துக்கு கொடுக்கணும், நடந்தாலும் நடக்காட்டினாலும். 1000 இன்னைக்கு கொடுத்த 950 கோடி, 1000 கோடி, அதில் 450 கோடி மட்டும்தான் இதுக்கு, மிச்சம் 550 கோடி வந்து ஏற்கனவே கொடுக்க வேண்டியது. அப்படிப்பட்ட சொல்லி உண்மையை மறைத்து தொடர்ந்து அண்ணாமலை பேசுவது இன்றைக்கி நிறைய சமூக ஊடகங்கள்லாம் வந்துருச்சு. அண்ணாமலை மாட்டிக்குவார். இன்னும் குறிப்பாக மத்திய அரசு வந்து ஏன் வந்து 950 கோடி நிறுத்துறீங்க, எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்ல, உடனே கொடுத்தாரு உடனே கொடுத்தாருன்னா ஏங்க நம்ம ஜிஎஸ்டி வரிலாம் கட்டணம் தானே கொடுக்குறாரு, மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. இன்னும் குறிப்பாக முதலமைச்சர் தொடர்ந்து சொல்கிற மாதிரி நீங்கள் பணம் கொடுக்க மாட்டீங்க கொடுக்க மாட்டேன்னு நாங்கள் கேட்டோம் கொடுக்கல கொடுக்கலங்கிறீங்க. உதயநிதி வேறு போய் கேட்க போகிறாரு. அப்படிப்பட்ட சொல்ல அண்ணாமலையோட வார்த்தை இதில் எடுபடாது. இன்னொன்று அண்ணாமலை களத்துக்கு வரல. அடுத்து அதிமுக.
ஒன்றுமே புரியல. நல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய அதிமுக ஏன் இப்படி இருக்குது? இறங்கி களத்தில் இருக்கல. இந்த சிபிசிஎல்ல வந்து எண்ணெய் கழிவு போய் மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, போட்டு பாதிக்கப்பட்டிருக்குது. திடீர்னு இப்போ தமிழக அரசு சிபிசிஎல் மேலே கேஸ் போட போகுது, நிவாரணம் வாங்க போது அந்த படகுக்கெல்லாம் நிவாரணம் மக்களுக்கு கொடுக்குறேன்ட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயக்குமார் சொல்கிறாரு, எண்ணெய் கழிவுலாம் நிறைய ஆகி போச்சு, சீக்கிரம் பண்ணணுன்ட்டு. நான் என்ன கேட்குறேன், எல்லாம் சொன்னீங்க, ஒரு வார்த்தை, சிபிசிஎல் மத்திய அரசு நிறுவனங்க, மத்திய அரசை கண்டிக்கிறோம், ஏன் சொல்ல மாட்டீங்க? என்ன அவ்வளோ பயம்? கேட்டால் நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு சவால் விட்றோம்னு சும்மா வாய் வார்த்தையில எல்லாம் பேசிகிட்டு இருந்தால் சரி வராது. அண்ணா இதே மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் பேசினா அடுத்து இந்த தொகுதியில் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல அவர் தொகுதியில். ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து வந்து தோத்துட்டார் ஜெயக்குமார், போன தடவை தோத்தார். நாங்கள் மீனவர்களை நண்பர்களாக இருக்கிறோம்னு சும்மா சொன்னால் போதாதுங்க. இதுக்கு ஏன் மத்திய அரசு நீ கண்டிக்கல? அழகாக ஸ்கோர் பண்ண வேண்டிய இடம் சிபிசிஎல் இவ்வளோ கழிவுலாம் இருக்குதுங்க, இது காரணம் சிபிசிஎல் தான், மத்திய அரசு நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம் இவ்வளோ பணம் கொடுக்கணும், மத்திய அரசு உடனே ரிலீஸ் பண்ணணும். ஏன் அண்ணாமலை சொல்ல மாட்டார், ஏன்னா அவர் பிஜேபி. நீங்கள் சொல்லலாம்ல. மாட்டிக்கொண்டார் ஜெயக்குமார்னே சொல்லலாம். கேட்டால் முதல்வர் அது பண்ணல இது பண்ணல, திமுக காரங்க ஓரளவுக்கு பண்ணி மறுபடி ரெண்டாவது நாள்லாம் களத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், நெல்லை தூத்துக்குடிக்கெல்லாம் ஆளை போட்டாங்க, வேக வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. 36 மணி நேரம் மழை பெய்யும், அதுவும் கவர்மெண்ட் இயங்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பண்ண தவறு, நிறைய தவறுகள் பண்ணதுனால கேட்கக்கூடிய தார்மீக உரிமையை இழந்து விட்டீர்கள். சிபிசிஎல் விஷயத்தில் நம்ம ஜெயக்குமார் பண்ணது மிகப்பெரிய தவறு. அதிமுக இதை பெருசாக எடுத்துருக்கணும். மத்திய அரசை கண்டிக்கவே நீங்கள் மாட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக தெரியுது மத்திய அரசுக்கு இன்னும் அடங்கி போயிட்டு இருக்கேன்னு. இது வந்து அதிமுக ஓட்டாலாம் மாறுது. இந்த புயல் வெள்ளத்தில் திமுக அரசு மேலே 1000 குறை இருந்தாலும் அவங்களாவது பண்ணாங்கப்பா, இவங்க யாரும் களத்திலே வரலங்கிற பெரிய குரல் தான் நீட்டிக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக பண்ணது எல்லாம் சரின்னு சொல்லல, திமுக அடுத்ததெல்லாம் வேக வேகம் எடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா அறிக்கையோடு நிற்கிறீங்க. அந்த அறிக்கை கூட மத்திய அரசு எடுத்து விடாமல் இருக்கிறது ரொம்ப அதாவது மக்கள் உங்கள் பால் வருவார்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்து உண்மையிலே நமக்கு இல்லை. இதனால் திமுக கூடி உயரப்பறக்குதுன்னு சொல்கிறதுல நமக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. திமுக எதிராக நீங்கள் யார் இருக்கீங்க? யாருமே இல்லாத போது மக்கள் என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 6000 ரூபாய் போதவில்லை, இன்னும் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. வருமான வரி கட்டுறவங்களுக்கெல்லாம் திமுக கொடுத்துருக்கலாம் தான் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது கொடுத்துருக்கலாம். இன்னும் குறிப்பாக இந்த மாதிரி மத்திய அரசுலேருந்து ஃபண்டு கிடைக்காது, பிஜேபிக்கு பெருமை சேர்க்காது, அதையும் நம்ம சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.